அப்போ இன்றைக்கி நாம் இந்த ஈஸியான chicken curry பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் இந்த மாதிரி கட் பண்ணி நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா இவ்வளவும் எடுத்துருக்கிறேன். இது வந்து அரை கிலோவோட மெஷர்மெண்ட் தான் நான் சொல்கிறது எல்லாமே. ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். அதில் வந்து கட் பண்ணி வச்சுக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். அது கூட அந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில வச்சுக்கோங்க ஃப்ளேம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். வெங்காயம் முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இதில் வந்து இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீ டேபிள் ஸ்பூன் நிறைய சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை கட் பண்ணது நீங்கள் உங்கள் கையில் இருந்து இந்த பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து வெங்காயம் வதக்கும்போது அது முதலையே அதை போட்டு வதக்கிட்டு வெங்காயத்தை சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தனியாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன். நம்ம கொஞ்சமாக சிக்கன் எடுத்துருக்கனால கொஞ்சமாக தான் மசாலா. இது அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் நிறைய எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஒன் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது காஷ்மீரி சில்லி பவுடர் தான். நான் வந்து காரம் ரொம்ப கம்மியாக தான் வைக்கிறேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட அந்த பொடிகளோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் அதில் வந்து சிக்கன் பீசஸ் எல்லாம் சேர்த்துடலாம்.
எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாலாம் நம்ம சிக்கன் பீசஸில் ஏறணும். அந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில வச்சுக்கோங்க. எல்லா இடம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு கப் தண்ணி வரைக்கும் சேர்க்கலாம். கொஞ்சம் கிரேவி வேணும் இல்லையா, அதனால் ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறேன். இந்த சிக்கன் கறி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் சால்ட் சேர்க்குறேன். எல்லாத்தையுமே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுப்போம். சால்ட் வேணுன்னா செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். திருப்பி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட வேக வைக்கணும். இந்த சிக்கன் வேகிறதுக்கு இருபது நிமிஷம் வேணும். பாருங்கள், திருப்பி பத்து நிமிஷம் வெந்துடுச்சு. தண்ணிலாம் நல்லா வற்றி கிரேவி திக்காக கிடச்சிருக்கு. ஒரு பீஸ் எடுத்து வெந்திருக்கான்னு செக் பண்ணணும். பார்த்துடலாம். பாருங்கள், வெந்துடுச்சு. சாதாரணமாக சீக்கிரமாக வெந்துடும். இல்லை உங்களுக்கு சீக்கிரமாக வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி, சூடு தண்ணி சேர்த்து திருப்பி கொஞ்சம் கூட வேக வைங்க.
சில சிக்கன்லாம் இருபது நிமிஷத்தில் வேகாது அப்படின்னு இருக்கும். அதனால் பார்த்து வேக வச்சுக்கோங்க. வேக வைக்கும்போது நல்ல சூடு தண்ணி விட்டு தான் வேக வைக்கணும். திருப்பி கொஞ்சம் சால்ட்டு கூட நான் சேர்க்குறேன். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சால்ட் எல்லா இடத்துலையும் வரட்டும். பாருங்கள், திக்கான கிரேவியாக கிடச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இல்லை கிரேவி இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் வேக வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு கப் தண்ணி தான் இப்போ சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஈஸியான சூப்பரான நம்ம சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. பேச்சுலர்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஹெல்ப்பாக இருக்கும் இந்த மாதிரி சீக்கிரமாக பண்ணக்கூடியது. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இந்த easy chicken curry நீங்கள் எல்லாருமே கட்டாயம் ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள். Thank you.